வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நேற்று அயோத்தியில பிரம்மாண்டமாக ராமர் கோவில் திறப்பு விழா வந்து நடந்துச்சு. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கொள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தாவுடைய தாத்தா, கொள்ளு தாத்தாவுடைய அப்பா, இவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை டிவியில பின்னால நேரடியாக அயோத்தி ராமர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். ஆனால் அந்த கும்பாபிஷேகத்துடைய நிகழ்வை டிவியில வந்து நம்ம வந்து பார்த்தோம். அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எனக்கு என்ன சின்ன வருத்தம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ராமர் கோவில் கட்டுவதற்கான அந்த அடிக்கல் நாட்டு பணிகள் நடந்துச்சுல, பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வச்சார்ல, அப்ப என்னுடைய கிராண்ட்பா வந்து அந்த நிகழ்வை வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன அப்படின்னா, கோவிலை கட்டி முடிச்ச உடனேயே நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆசைப்பட்டாரு. பல்வேறு காலகட்டங்களில் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, அயோத்தியில ராமர் கோவில் கட்டுமான பணி என்ன ஸ்டேஜில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு தடவை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் சோகம் என்ன அப்படின்னா, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவரை நான் வந்து இழந்துட்டேன். அவர் இறந்து போயிட்டாரு. இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தாரு அப்படின்னா அவர் அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிச்சிருப்பாரு அப்படிங்கிறது உறுதியான தகவல். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். ஸோ நேற்று அதை தான் நான் ரொம்ப வந்து மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம டாபிக்ஸ்குள்ளே போகலாம். இப்போது என்ன மாதிரியான விவாதங்கள் வந்து நேற்று நடந்துச்சு அப்படின்னா, திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டில் திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. என்ன வார்த்தை? ராமர் கோவில் திறப்பு விழா இருக்கு பார்த்தீங்களா, குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலேயே குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கப்படலையா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது அது தவறான கருத்து அப்படிங்கிறது தெரிய வருது. விஸ்வ ஹிந்து பரிஷத், ஆர்எஸ்எஸ் இவங்க ரெண்டு பேரும் முறையாக யாருக்கு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட போய் முறையாக அழைப்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குடியரசுத் தலைவர் நேற்று பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுது. குடியரசுத் தலைவருக்கு ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கான அழைப்பிதழ் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்றது தவறான கருத்து. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சில பேர் திமுகவுடைய ஆதரவாளர்கள் இன்னும் சில பதிவுகளை போட்டாங்க. உதாரணத்துக்கு திமுகவுடைய மாணவர் அணியுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அப்படிங்கிற நபர் முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தாரு, இப்ப வந்து திமுக வந்து இருக்காரு. அவர் என்ன பதிவு போட்டிருந்தாரு அப்படின்னா, அமிதாப் பச்சனுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்படல. ரஜினிக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்படல. சாமியார்களுக்கெல்லாம் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அழைப்பு வந்து அவங்கள வந்து அனுமதிக்கல. உள்ள அந்த கருவறை இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து அனுமதிக்கல. அப்போ ராமராஜ்யத்தில் பெண்கள் இரண்டாம் தர குடிமக்கள் தான். அதனால தான் ராமன் சாமியை விட ராமன் சாமியை வந்து லைக் பண்றதை விட ராமசாமியை தமிழக தமிழகத்தில் நிறைய பேர் வந்து லைக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப ராஜீவ்காந்தி அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. இதை பார்க்கும்போது ரொம்ப காமெடியாகவும் இருக்கு, வேதனையாகவும் இருக்கு. ஏன்னா சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சும்மா ரொம்பலாம் ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கூகுளில் போயிட்டு ஆனந்திபென் பட்டேல் அவர்கள் அந்த விழாவுக்கு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும்.
குழந்தை ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, பிரதமர் கலந்துகிட்டாரு, ஆர் எஸ் எஸ் உடைய மோகன் பகவத் கலந்துகிட்டாரு, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath கலந்துகிட்டாரு. அப்ப அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப அவங்கள அனுமதிக்கல அப்படின்னு சொல்றது தவறான கருத்து. அவங்க அனுமதிக்கப்பட்டாங்க, அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்படலை, ரஜினிகாந்துக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா இருக்கு பார்த்தீங்களா, இந்த திறப்பு விழாவுக்கு நேரடியாக அயோத்திக்கு மத்திய அமைச்சர்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிடம் உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நார்மலாகவே கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும், மத்திய அமைச்சர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா இன்னும் அதிக கூட்டம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், வரக்கூடிய பக்தர்களுக்கு அசௌகரியம் வந்து ஏற்படும். அதனால இந்த நிகழ்வை அவங்கவுங்க வீடுகளில் இல்லை வந்து கோவில்கள், மண்டபங்கள் இது மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து லைவ் ஸ்கிரீனிங் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவுடைய மேலிடம் உத்தரவு பிறப்பிச்சாங்க. அப்போ எந்த மத்திய அமைச்சர்களும் அந்த விழாவில் கலந்துக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அயோத்திக்கு போல அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே அயோத்திக்கு வந்து போல. இதை நான் சுட்டிக்காட்ட வந்து ஆசைப்படுறேன். சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் பாலராமருடைய சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணார் பார்த்தீங்களா. ஒருவேளை அவர் வந்து பண்ணாம இருந்திருந்தாரு, அவர் வந்து அந்த கருவறைக்குள்ள வந்து போகாம இருந்திருந்தாரு அப்படின்னா என்ன மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படும்னா, திராவிட கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்துக்கோங்க நரேந்திர மோடி அவர்கள் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர், அதனால அவரை கருவறைக்குள்ள வந்து அனுமதிக்கல, ஸோ இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், இதுதான் பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை முன்வைப்பாங்க. ஆனா மோடி அவர்கள் ஓபிசி பிரிவை சேர்ந்த மோடி அவர்கள் பாலராமருடைய சிலையை நேற்று வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப அந்த ஒரு விமர்சனம் முன்வைக்க முடியாதா? ஸோ அப்போ அடுத்து என்ன விமர்சனம் முன்வைக்கலாம் அப்படிங்கிறத தேடும்போது பெண்களை வந்து அனுமதிக்கலை, நிர்மலா சீதாராமன் அவர்கள் அனுமதிக்கலை, உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் அவர்களை அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்த்தாங்க. ஆனால் அதுவும் உண்மை கிடையாது. உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் அவர்கள் பாலராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது அங்கே தான் இருந்தாங்க, மோடி அவர்கள் கூட தான் இருந்தாங்க, நின்றுக்கு இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே, ஸோ அப்போ இது போன்று தவறான ஒரு கருத்துக்களை வந்து பதிவிடும் போது முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்குது, நிறைய பேர் மகிழ்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இது போன்ற தவறான ஒரு பிம்பத்தை கட்டமை கட்டமைக்க முயற்சி வந்து செய்யும் போது அப்பதான் சில பேர் வந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சங்கியாக வந்து உருவாகுறாங்க. அப்போ தமிழகத்துல அதிக சங்கிகள் வந்து இப்ப நாளுக்கு நாள் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு ஈக்குவலா இப்ப திமுகவும் தான் காரணம். இப்படி தேவையில்லாத சர்ச்சையான கருத்துக்களை சொல்றதுனால தான் எதுக்காக இப்படி சொல்றாங்க அப்படிங்கிற தாட்டே நிறைய பேருக்கு வருது.